வணக்கம் டாக்டர். டாக்டர், நம்ம இந்தியா, குறிப்பாக சவுத் இந்தியா வந்து இப்ப சர்க்கரை நோய் டயபெட்டிஸ் கேபிட்டல் அப்படின்னு ஒரு ஸ்டாம்ப் வாங்கிட்டோம் நம்ம. ஸோ டயபெட்டிஸோட பாதிப்புகளில் முக்கியமான பாதிப்பாக சொல்கிறது வந்து கண் பார்வை இழப்பு. ஸோ டயபெட்டிஸ்க்கும் கண் பார்வை இழப்புக்கும் உள்ள கனெக்ஷன் என்னங்க doctor?
Diabetes is I mean really bad problem. அது வந்து நிறைய டைப் ஆஃப் ஐ டிசீஸை கொண்டு வரும். ரெட்டினோபதி தான் இதில் டாப் மோஸ்ட். இதில் சுகர் கண்ட்ரோல் ரொம்ப மோசமாக இருக்கும் போது அவங்களுக்கு ரெட்டினால அப்நார்மலாக வெசல்ஸ் வளரும், நிறைய ப்ளீடிங் வரும். அதெல்லாம் ஏர்லி ஸ்டேஜஸில் அதை ரெட்டினாக்கான ட்ரீட்மெண்ட் நீங்கள் பண்ணலன்னா நிறைய மேசிவ் ப்ளீடிங் வந்து க்ரோத் வந்து ரெட்டினல் டிட்டாச் ஆகிட்டு பர்மனெண்ட் vision loss வரும். இது அதனால் எவ்ரி டயபெட்டிக் பேஷண்ட் எப்படி பிளட் சுகரை பீரியாடிக்காக செக் பண்ணுறீங்களோ அது போல் retina evaluation for all diabetics is a must. அது இல்லாமல் நானும் டயபெட்டிக், நானும் மெடிசன் எடுத்துகிட்டு இருக்கேன், ஆனால் அது கண்ட்ரோல் சரியாக இருக்கா இல்லையா அப்படிங்கிற அந்த புரிதல் வேணும். அதாவது டயபெட்டிக் இருந்து மாத்திரை எடுக்கிறவங்க எல்லாருமே இந்த டிசீஸ் வந்துடாது. அந்த கண்ட்ரோல் மோசமாக இருந்தால் மட்டும்தான் இந்த மாதிரி பார்வைக்கான ப்ராப்ளம் வரும். அதே சமயத்தில் டயபெட்டிஸ்னால பார்வை நரம்புலையும் ப்ராப்ளம் வரும். அது கண்ணுக்கு ஸ்ட்ரோக்குன்னு நாங்கள் சொல்லுவோம். It is called ischemic optic neuropathy. அதாவது கண்ணுக்கு வர ரத்த ஓட்டம் சடனாக நின்றுடும். அதை தான் அந்த இஸ்கீமிக் ஆப்டிக் நியூரோபதின்னு சொல்லுவோம். அன்ஃபார்ச்சுனேட்லி அதுக்கு தீர்வு கிடையாது. அந்த மாதிரி வர பேஷண்ட்ஸுக்கு பார்வை லாஸ் நிரந்தரமாக அமைஞ்சிரும். அண்ட் இப்போது இந்த மாதிரி இஸ்கீமிக் நியூரோபதியை நாங்கள் யங்கர் ஏஜ்லேயே பார்க்க ஆரம்பிச்சிட்டோம். ஒரு தேர்ட்டீஸில் ஃபார்ட்டீஸில் அன்டயக்னோஸ்டு டயபெட்டிக்ஸ். Because நம்மளோட லைஃப் ஸ்டைலே இப்போ ரொம்ப செடன்ட்ரியாக போச்சு. நிறைய பேருக்கு தனக்கு டயபெட்டிஸ் இருக்குன்னே தெரியாது. கண்ணுக்கு ஸ்ட்ரோக் வந்த பிறகு தான் அவங்களுக்கு சுகர் இருக்கிறதே அவங்களுக்கு தெரிய வரும்.
டாக்டர், இன்னைக்கு வந்து இப்போ டயபெட்டிஸ்ன்றது வந்து நீக்கமற இருக்குது நமது சமுதாயத்தில் அப்படின்னு சொல்லலாம். ஸோ டயபெட்டிஸை வந்து ஏர்லியாக டிடெக்ட் பண்ணணும். டிடெக்ட் பண்ணிட்டாங்கன்னா அதுக்கப்புறம் அதை மேனேஜ் பண்ணுறதுக்கு என்னென்ன வழிமுறைகளை அவங்க கையாள வேண்டும்?
கட்டாயமாக ஒன்ஸ் டயபெட்டிஸ்ன்னு ப்ரூவ் ஆன பிறகு அவங்க அதுக்கான மெடிசன்ஸை லைஃப் டைம் எடுக்க வேண்டி வரும் most of the time. But அதோட சிவியரிட்டியை குறைச்சிக்க முடியும். அண்ட் மெடிசன்ஸ் மட்டும் இல்லாமல் சிலருக்கு இன்சுலின் எடுக்க வேண்டிய அவசியம் வரும். சிலருக்கு எல்லாமே கொடுத்தும் கூட கண்ட்ரோல் இல்லாமல் போகும். அவங்களுக்கு diet is a very very important modification. So நான் சுகரும் அதை கண்ட்ரோலில் வச்சுக்காம, டயட்டும் கண்ட்ரோலில் இல்லாமல், கூட மற்ற டிசீசஸும் சேர்ந்ததுனா தான் அது மல்டி ஃபேக்டோரியல் விஷன் லாஸாக போயிடும். ஸோ டயபெட்டிஸ் இருக்கிறவங்க எல்லாருக்குமே பீரியாடிக்காக கண்ணு மட்டும் இல்லை, அவங்க இப்போல்லாம் most of the diabetic care சென்டர்ஸில் நீங்கள் போனாலே கிட்னி டெஸ்ட்டு, கண்ணுக்கு டெஸ்ட்டு, நரம்பு மண்டலத்துக்கான டெஸ்ட்டு எல்லாமே ஒரு மாஸ்டர் செக் செக்கப் மாதிரி தான் எல்லா டயபெட்டிஸ்மே பேஷண்ட்ஸும் போக வேண்டிய அவசியம் வரும்.
ப்ரிஹென்சிவ். டாக்டர், டயபெட்டிஸ்னால வரக்கூடிய கண் பாதிப்புகளில் வந்து நம்ம வந்து ரிவர்ஸ் பண்ண முடியுங்களா? ட்ரீட் பண்ணி குணப்படுத்த முடியுமா?
கட்டாயமாக ரெட்டினோபதியெல்லாம் ஓரளவுக்கு நம்ம ஆரம்ப ஸ்டேஜ்லேயே கண்டுபிடிச்சிட்டா கட்டாயமாக அதெல்லாம் நம்ம கண்ட்ரோலில் வச்சுட்டு ட்ரீட் பண்ணி, லேசர்ஸ் இருக்குது, ரெட்டினா இன்ஜெக்ஷன்ஸ் இருக்குது, சம்டைம்ஸ் ஒரு ஓரளவுக்கு சர்ஜரி கூட ஆப்ஷன்ஸ் இருக்கலாம், நம்ம கண்ட்ரோல் பண்ணலாம். ஆனால் இதே லேட்டாக போனால் மட்டும்தான் அதெல்லாம் இர்ரிவர்சிபிள் லாஸ். ஆனால் கண்ணுக்கு ஆப்டிக் நர்வ்க்கு வர ஸ்ட்ரோக்குன்னு சொன்னேன் இல்லையா, இஸ்கிமிக் ஆப்டிக் நியூரோபதி, நீங்கள் ஏர்லியராக போனால் கூட அதுக்கு வைத்தியம் கிடையாது.
டாக்டர், நீங்கள் வந்து ஆஸ் அ ப்ராக்டிசிங் டாக்டர் வந்து நிறைய பேஷண்ட்ஸை வந்து பல்வேறு கட்டங்களில் பார்ப்பீங்க. அதாவது ஆரம்ப நிலையில் வந்தவங்க, நடு, அப்புறம் அக்யூட். ஸோ என்னென்ன காரணங்கள் உங்கள் அனுபவத்தில் என்ன காரணங்களால் வந்து அவங்க அக்யூட் வரைக்கும் போக விடுறாங்க பேஷண்ட்ஸ்?
டயபெட்டிஸ்னாலேயா?
டயபெட்டிஸ்னால ஏற்படும் கண் பாதிப்புகள் அது அவங்களுக்கு அது இருந்துகிட்டே தான் இருந்துகிட்ருக்கு. பட் அதுக்கு சரியான முறையான சிகிச்சை எடுக்காமல் அதை வந்து தள்ளி போடுறதுக்கு உங்கள் நீ உங்களுக்கு தெரிஞ்ச வரை என்ன காரணம்?
ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் டினையல். டயபெட்டிஸ்னு ஒரு டாக்டர் சொன்னாங்க, ஆனால் நான் இப்போ டயட் கண்ட்ரோலில் இருக்கேன், நான் மெடிசன்ஸை அவாய்ட் பண்ணுறேன், அல் நான் அலோபதி ட்ரீட்மெண்ட்னு சொல்கிறோம் இல்லையா, சித்தாவில் ட்ரீட்மெண்ட் எடுக்கிறேன், ஹோமியோவில் ட்ரீட்மெண்ட் எடுக்கிறேன், டயட் கண்ட்ரோலில் இருக்கேன், அதனால் எனக்கு சரியாக போச்சு அப்படின்னு சில குரூப் இருப்பாங்க. சிலர் கொஞ்ச நாள் மெடிசன் எடுத்தேன் மேடம், ஆனால் இப்போ நான் நல்லா லைஃப் ஸ்டைல் சேஞ்ச் பண்ணிட்டேன், அதனால நானே என் மெடிசன்ஸை ஸ்டாப் பண்ணிட்டேன். சரி சார், ஸ்டாப் பண்ணீங்களே, உங்கள் சுகர் எப்படி இருக்குன்னு போய் செக் பண்ணீங்களா? கிடையாது. ஸோ மெடிசன்ஸை இர்ரெகுலராக எடுக்கிறது, ட்ரீட்மெண்ட்டுக்கு போகாதது, ட்ரீட்மெண்ட் எடுத்தும் control, diet control and medications எடுக்கிற மெடிக்கேஷன் சுகரை அளவாக வைக்கிறதா அப்படின்னு ரிவ்யூக்கு போகாமல் இருக்கிறது, இதுதான் பெரும்பாலான காரணம்.
ஸோ வந்து நிறைய பேர்த்துக்கு வந்து நமக்கு சரியாயிருச்சு அப்படின்னு அவங்க நினச்சிக்கிறது.
அவங்களே நினச்சிக்கிறாங்க,
ஸோ ஒரு கால முறைப்படி அவங்க வந்து செக் பண்ணிக்கணும், டெஸ்ட் பண்ணிக்கணும். இப்போ டயபெட்டிஸை வந்து சாதாரணமாக எடுத்துக்கக்கூடாது.
எடுத்துக்க கூடாது.
ஏன்னா ஒருத்தங்களுக்கு ஒருத்த வாழ்வின் ஆதாரமே கண் பார்வை. அந்த கண் பார்வையே போயிருச்சு அப்படின்னா, அப்போ ஒரு ஒரு வேளை ஒருத்தங்களுக்கு வந்து blindness வந்துடுது அப்படின்னா எப்படி அவங்க கோப்பப் பண்ணுறது? ஏன்னா பிறவியிலே வந்து விஷுவலி சேலஞ்சுடுன்னா அவங்க அந்த முறைப்படியே பழகி வந்திருப்பாங்க. இவ்வளவு நாள் கண் பார்வையுடன் இருந்து திடீர்னு ஒருத்தங்களுக்கு வந்து கண் பார்வை போயிருச்சு அப்படின்னா அவங்க நிலை என்ன?
அதாவது சிவியரிட்டி ஆஃப் blindness ன்னு இருக்கு இல்லைங்களா? இப்போ வந்து லைக் ப்ரொஃபவுண்ட் blindness ஆ இல்லை complete blindness. Complete blindness unfortunately அவங்களால மேனேஜ் பண்ணுறது ரொம்ப கஷ்டம். மேபி சில ரீஹாப் சென்டர்ஸ் இருக்குது. அப்போது விஷன் லாஸ்க்கு அப்புறம் அவங்க எப்படி அவங்களோட லைஃப் ஸ்டைலை பிளான் பண்ணணும்னு அவங்க சொல்லி கொடுக்கலாம். சிலருக்கு இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் எந்த அளவுக்கு பார்வை போயிருக்கு, டிஸ்டன்ஸ் தான் சிலருக்கு போயிருக்கலாம். ஓரளவுக்கு ஒரு த்ரீ மீட்டர் பார்வை இருக்குது, டூ மீட்டர் பார்வை இருக்குன்னா அந்த பார்வையை வச்சு அவங்களோட ஆக்டிவிட்டீஸை எப்படி பிளான் பண்ணணும்னு ஒரு ஆக்குபேஷனல் தெரப்பி நம்மளால் பண்ண முடியும். அது லோ விஷன் எய்ட்ஸ்ன்னு சில ஃபெசிலிட்டிஸ் இருக்குது. அதை கொடுத்து ஒரு telescopes and reading aids, computer based programs இருக்குது, ஃபோன் பேஸ்ட் ப்ரோக்ராம்ஸ் இருக்குது. இதை வச்சு அவங்களுக்கு டீச் பண்ணலாம்,
ஸோ கை நம்மக்கிட்ட இருக்கிற பார்வையை நம்ம காப்பாற்றிக்கணும், அதுவும் குறிப்பாக சர்க்கரை நோய் உள்ளவர்கள்.
காப்பாற்றிக்கணும்.
Thank you doctor.
Poongaatru, இது நாளைய நல்வாழ்விற்கான வழிகாட்டி.